பிரஜன் மலையாள நடிகை ஷானா ஜோடியாக நடிக்கும் படம் சேவகர் இப்படத்தை சந்தோஷ் கோபிநாத் இயக்குகிறார் ராஜன் ஜோசப் தாமஸ் தயாரிக்கிறார் இப்படத்தின் ஆடியோ ட்ரெய்லர் வெளியிட்டுடா இன்று சென்னையில் நடந்தது இதில் இயக்குனர் நடிகர் கே பாக்யராஜ் கலந்து கொண்டு வாழ்த்து பேசினார் அவர் பேசும்போது சினிமா படம் எடுக்க தயாரிப்பாளரை விட முக்கியமான ஒரு விஷயம் இருக்கிறது என்றார் அத்துடன் இந்நிகழ்வில் கலந்து கொண்ட விநியோக தங்கர் தலைவரும் பட தயாரிப்பாளரும் நடிகருமான கே ராஜனை கலாய் கலாய் என்று கலாய்த்து விட்டார் கல்யாணமாகாத பெண்கள் இவரிடம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும் என்று கூறி அரங்கை அலரவிட்டார் அப்படி என்ன பாக்யராஜ் பேசினார் என்பதை இப்போது காணலாம் ஒருபாடு சந்தோஷமானது ஹீரோயின் அடிவோ வேறு கொண்டாங்க ஒரு தமிழ் ஆட்களையும் தமிழ் இண்டஸ்ட்ரியையும் நம்பி ஒரு மலையாள டீமே சேவைகர்படுறது மூலமா இங்க வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு உங்களுக்கு அதுக்காக இப்போ பூஸ்டர் ராஜன் ஜோசப் அவர்களுக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறாங்க அதே மாதிரி டைரக்டர் அவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் ஆனால் கண்டிப்பாக உங்களுக்கு அவர் இவ்வளவு கூட்டம் இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம போஸ் பேசும்போது சொல்லிட்டு இருந்தாரு கூட்டம் மட்டுமில்லை உண்மையான ஆதரவு கொடுக்குற கூட்டமே இங்கே இருக்குது எந்த இண்டஸ்ட்ரியும் வந்தாலும் மரியாதைக்குரிய பத்திரிகை நண்பர்கள் ஊடக நண்பர்கள் எல்லாத்துக்கும் என்னுடைய பணிவான வணக்கம் தெரிவிச்சுக்கிறேன் மற்றும் வந்திருக்கிற எல்லாத்துக்குமே என்னுடைய பணிவான வணக்கம் படத்தோட டைட்டில் சேவகன் உண்மையிலேயே ரியல் லைஃப்லேயும் சேவகனாக இருந்துச்சு இன்னும் குறிப்பாக தமிழ் இண்டஸ்ட்ரிக்கு சேவகனாக இருக்கிற ராஜன் சாருக்கு என்னுடைய அதே நேரத்தில் சார் விஷயத்தில் கொஞ்சம் பெண்கள் கல்யாணம் ஆகாரத்தில் கொஞ்சம் கேட்கலாம் இருக்காங்க ஏன்னா கல்யாண ஆகாரம் பண்ணிக்கணும்னா அவர் சேர இருக்கா இல்லையா அப்படின்னு அவர் சொல்லிட்டு இருக்கும் ஒரு வார்த்தை சொன்னார் என்னென்னா தயாரிப்பாளர் இல்லை அப்படின்னா நடிகர் இல்லை டைரக்டர் இல்லை நியோசர் இல்லை யாருமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவர் உண்மைதான் ஆனால் கதைகள் என்ன தயாரிப்பாளர் இல்லை எதுக்காக சொல்ல வர்றேன்னா கதைங்கிறது எவ்வளோ முக்கியத்துவம் அப்படிங்கிறதுக்காக சொல்ல வர்றேன் இன்னைக்கு இதில் என்ன மாதிரி ஒற்றி கிருஷ்ணாக வந்து ஒரு படம் சக்ஸஸானால் பரவாயில்ல ஒன்று ரெண்டு மூணு நாலுன்னு சிபிஐ ஜெயிலி கொடுப்பேன் எழுதுனா அவ்வளோ திறமையான ஒரு கதாசிரியர் மரியாதைக்குரிய சாமியோ இங்கே வந்திருக்காரு ஸோ அவரை பார்த்தது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கு ஏன்னா ஒரு படம் உள்ள ஒரு தடவை வர்றதுக்காகவே பெருசு ஆனால் அடுத்தடுத்து அடுத்தடுத்து படங்கள் வந்து ஒன்று ரெண்டு மூணுன்னு எடுக்கிறது அப்படின்னா உண்மையிலேயே ஒரு கதையில் வந்து ஒரு ஸ்டஃபில் இருந்தார் ஒழிய இல்லைன்னா ஆடியின் சேர்த்துக்க மாட்டாங்க இன்னைக்கு இருக்கிறது அந்த சூழ்நிலை ஸோ சாமி அவர்கள் பிறப்பாக ரொம்ப சொல்லிக்கிட்டு இருந்தார் அவர் எப்பவுமே அவர் ஒரு பாதி மலையாளம் பாதி தமிழ் வேலை இங்கேயும் இந்தியும் வேலை பார்த்தா அங்கேயும் வேலை பார்த்துட்டு இருக்கவர் அவர் அப்பப்போ அத பத்தி இது சொல்லிட்டு பயோகிராபி மாதிரி நான் முதல்ல எப்ப வந்தேன் அதுக்கப்புறம் என்ன நல்லா முயற்சி பண்ணி பார்த்து அப்புறம் சரியா வரலை அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் தான் அமைக்காக்கு நான் போயிட்டேன் இருந்தாலும் இந்த சினிமாங்கிறது என்னன்னா அது பிடிச்சுக்குன்னா வீட்டுல மனசுக்குள்ள அது விடவே விடாது எங்க போனாலும் மறுபடியும் எடுத்துட்டு வந்துடும் அது மாதிரி அவர் வந்து அவர் சுய சம்பாதிட்டு இண்டஸ்ட்ரிக்குள்ள வந்ததுங்கிறது பெரிய சமாச்சாரம் மலையாளத்திலேயும் படம் எடுத்திருக்காரு அதுக்கப்புறம் இந்த படம் தமிழ்ல எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உண்மையிலேயே தமிழ் மேல ஒரு ஆர்வத்தோட வந்து வந்திருக்காரு அவருடைய அந்த முயற்சிக்கு அந்த பணம் நஷ்டம் இல்லாம பண்ற டைரக்டர் இருபத்தஞ்சி நாளில் இந்த படத்தை வந்து முடிச்சிருக்காரு போது அப்போ எந்த அளவுக்கு அவர் ஸ்டெயின் பண்ணி பிளான் பண்ணி எடுத்துருப்பாரு அப்படிங்கிறது ஏன்னா பதினாறு நாளில் எடுக்கும்போது முப்பத்தி ரெண்டு முப்பத்தி ரெண்டு நாள் தான் நினைக்கிறேன் அந்த மாதிரி ஆனால் அது எவ்வளோ பெரிய வெற்றி இருந்து எத்தனை பேர் எல்லாம் வந்து சாதனையாளர்கள் அதுக்கப்புறம் பின்னால் வந்தாங்க அப்படின்னு ஸோ பிளானிங் அப்படிங்கிறது இன்னைக்கு இண்டஸ்ட்ரி இருக்கிற சூழ்நிலைக்கு கண்டிப்பாக கரெக்டாக பிளான் பண்ணி பண்ணாங்கன்னா அது வந்து தயாரிப்பாளரை வந்து காப்பாற்றும் தயாரிப்பாளரை காப்பாற்றுனா அவர் அமெரிக்காலேருந்து வந்து ஒரு அடுத்தடுத்த ஒரு படம் எடுக்கிறதுக்கு வந்து அவருக்கு ஒரு ஆர்வமாக இருக்கும் ஸோ அதுக்கு எல்லாருமே கோஆப்ரேட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது அவர் பிரச்சனை எங்கிட்ட இருக்கும்போது எவ்வளோ நாள் என்னன்னு கேட்கும்போது அவர் தான் சொன்னார் நைட்டு ஒன்றரை காலச்சிக்கு போகும் ரெண்டு காட்சிக்கு போகும் டுவெண்ட்டி ஃபைவ் டேஸில் நேரத்துக்கு முடித்தாரு அப்படின்னு சொல்லிட்டு கோஸ் போஸ் எங்கிட்ட டைலாக் படத்தில் நல்லா பேசியிருக்காருன்னு ரஜிசார் சொன்னார் ரியலாகவும் டைலாக் நல்லா தான் இருந்தது ஏன்னா உடம்பூர்வமாக பேசினார் தயாரிப்பாளர்கள் வந்து யாரும் கஷ்டப்படக்கூடாது சிரமம் இல்லாமல் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ப்ரொடியூசரை சொல்லிட்டு வரும்போது நான் நோட் பண்ணுறது தான் சினிமா அப்படின்னு அதனால அதனால் ஆர்வம் வந்துவிட்டு அது எத்தனை ஆனாலும் இங்கே போனாலும் என்ன கொஷனுக்கு வந்தாலும் மறுபடியும் அதுக்குள்ளே எப்படியாவது வந்து ஒரு கால் வச்சுட்டு போனால் தான் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி நினைப்பாங்க நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன் ஏற்காடு ஷூட்டிங்கு போனப்போ டாக்டர் இன்ட்ரீஸ் பண்ணாங்க அப்புறம் அவர் பெரிய ஹாஸ்பிட்டல் வச்சிருக்காரு சாதாரணமாக பேசிகிட்டு இருந்துட்டு அப்புறம் பார்த்தோம் சொன்னால் அவர் வீட்டில் வந்து இன்னும் மிருதங்க வச்சுக்கிட்டு அதை வச்சுக்கிட்டு இது வச்சுக்கிட்டு ஏதோ சும்மா இருக்கிற நேரத்துல எல்லாம் வந்து எதையாவது வந்து சினிமாவை பற்றிட்டு வந்துட்டு அப்புறம் என்னன்னு கேட்டால் டாக்டரை அவங்க அப்பா வந்து ஹாஸ்பிட்டல் ஒன்று கட்டியிருக்காரு ஆனால் இவருக்கு வந்து சினிமா நடிக்கணுங்கிற ஒரு ஆர்வத்தில் வந்து அவர் படிக்காமல் நேரம் இங்கே காலேஜ் ஓட்டு வந்துட்டார் அவங்க அப்பா அடித்து கொண்டு போய் உங்க எதுக்கிட்ட நான் ஹாஸ்பிட்டல் கட்டியிருக்கேன் அப்படின்னு சொல்லி மரியாதையை படின்னு அப்புறம் எம்பிபிஎஸ் படிக்க வச்சு அதுக்கப்புறம் அந்த ஹாஸ்பிட்டலில் கவனிச்சுட்டு இருந்தார் நான் போனப்போ ரொம்ப குறையாக சொன்னார் இந்த மாதிரி முடியாமல் போச்சு அப்படின்னு சொல்லிட்டு எப்பவுமே அவ்வளோ ஃபீலிங் வந்ததுக்கு அப்புறம் வந்து அவர் ரெண்டு மூணு குழந்தை ரெண்டு குழந்தைகளையும் பெற்றுட்டார் எல்லாமே பண்ணார் அவரே கொஞ்சம் ஹியூமரான நத்தான் சாதாரணமாக எங்கிட்ட எத்தனை குழந்தைங்க என்னாரு என்ன ரெண்டு அப்படின்னு சொல்லி சொல்லி உங்களுக்கு கேஷுவலாக உங்களுக்கு எத்தனை குழந்தைங்க அப்படின்னேன் எனக்கு ரெண்டு அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு அஃபீஸ் இல்லை அந்த அளவுக்கு ஹியூமர் சென்ஸ் உள்ள ஒரு டாக்டர் ஸோ அவருக்கு நடிக்கணும்னு நினச்சி நடிக்க முடியாமல் போயிடுச்சு அப்படிங்கும்போது போது மனசு கஷ்டமாக இருந்தது இல்லை இல்லை அது அது அந்த ஃபீலிங்லேயே ஒரு கடைசி வரைக்கும் இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ராசகுட்டி படத்தில் அவரை ஐஸ்வர்யா அப்பாவை போட்டு நடிங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களை ஸ்க்ரீனில் பார்த்துட்டா இத்தனை நாள் கஷ்டப்பட்டது சரியா போகும் அப்படின்னு சொல்லிட்டு ராசிக்குட்டியில் அப்பாவை நடிக்க அவருக்கு அப்பாவா நடிச்சுட்டு ஐஸ்வர்யா அப்பாங்கிறது அவர் இன்னும் ரொம்ப பயங்கரமான சந்தோஷமாக வேறுபட்டது அந்த மாதிரி சில பேர்த்துக்கு நடிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஆர்வம் வந்துச்சு அப்படின்னா எதாவது ஒரு இடத்துல அவங்களை நடிக்க வச்சோம்னா அவருக்கு அப்படி ஒரு சந்தோஷமா இருக்கும் எனக்கு தெரிஞ்சு லால்குடி நாங்கள் ஒவ்வொன்னு சொல்லுவோம் அவரோட பேர் முனுசாமி ஆனால் எனக்கு பயங்கரமான ஃபேனு எப்போவுமே என்னுடைய பிறந்தநாள் எல்லாத்துக்கும் வந்துடுவாங்கள அப்புறம் அவன் வந்து அவங்ககிட்ட இந்த ஏதாவது ஒரு டிஃபெக்ட் இருக்கவங்ககிட்ட வேற ஏதாவது ஒன்று பிரமா டேலண்ட் இருக்கும் அவர் வந்து லிப் ரீடிங் யார் பார்த்தாலும் என்கிட்ட பேசிகிட்டு இருக்கும் போது எல்லாத்தையும் பார்த்துட்டு அது லிப் ரீடிங் வச்சுக்கிட்டு அவங்க என்ன பேசுனாங்க எது பேசுனாங்க கரெக்டாக என்கிட்ட சொல்லுவாப்புல கம்யூனிகேட் பண்ணுவாப்புல அவருக்கு நடிக்கணும்னு ஒரு ஆசை ஊமை ஆனால் நான் பிடிச்சி போட்டேன் வர வர வா அப்படின்னு சொல்லிட்டு அவங்ககிட்ட என்ன ஸ்பெஷாலிட்டின்னா தமிழ் பேசுகிறது எல்லாமே புரியும் யார் என்ன பேசுகிறாங்க என்ன தமிழ் நல்லா புரியும் கொஞ்சம் படிக்கவும் செய்வாப்புல இப்போ அவரை டிடிஆராக போட்டு பவுன் பவுனு பவுனு வந்து அதில் ஒரு டைலாக் ஒன்று எழுதி கொடுத்தேன் நான் எல்லாம் வந்துடுவேன் அவர் இருந்து மேலேத்துக்கே வரைக்கும் பார்த்துட்டு எந்த ஊர்லேருந்து வர்ற அப்படின்னு சொல்லி கேட்கணும் டிக்கெட்டுலாம் வந்துருக்கிய அறிவில் எந்த ஊர்லேருந்து வர்றேன் இது வந்து எழுதி கொடுத்துட்டேன் எழுதி கொடுத்தவுடனே உடனே அதை வாங்கி பார்த்துட்டு நான் தேக்கள் சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு அந்த லிப்பு மட்டும் அந்த டைமிங் கொடுப்பாப்புல இதை அந்த படத்திலலாம் நடிக்க வச்சதுக்கப்புறம் தேட்டரில் வந்து படம் பார்க்குறவங்க அந்த ஊருக்காரங்க இருப்பாங்க இல்லையா அந்த ஆள் பேச மாட்டார் ஊமை அப்படின்னு தானே எல்லாரும் நினச்சிட்டு அவர் திடீர்னு தமிழில் பேசுறாரு டப்பிங்ல எல்லாரே எப்படி எப்படி ஆள் பேசுகிறேன் எப்படி ஆள் பேசுகிறான் எல்லாரும் அவர்கிட்ட கை கொடுத்து எப்படி எப்படின்னாங்க அது அவருக்கு எவ்வளோ சந்தோஷமா இருக்கு அப்படிங்கிறது அதுக்கப்புறமா அந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க கேரக்டர்ஸ் ஸோ அவங்க எல்லாம் அந்த ஆர்வம் அப்படிங்கிறது வந்து கடைசி வரைக்கும் இருந்துட்டு இருக்கோம் ஸோ இதில் இவர் வந்து படம் எடுக்கிறது மட்டும் இல்லாமல் நடிக்கவும் செஞ்சுட்டாரு அந்த படம் அவசியம் தான் பார்க்கணும் மலையாளத்துல செஞ்சது இல்லையா இந்த படத்துல எல்லாம் ஒர்க் பண்ணவங்க எல்லாருக்குமே வந்து கண்டிப்பா பிரஜன் ஆளுகரம் நரேன் போஸ் வந்துட்டு சங்கானா எல்லாருக்கும் அட்வான்ஸா என்னுடைய வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறாங்க ஏன்னா அவர் நல்ல ப்ரொடியூசர் கிடைச்சிருக்காரு அதே நேரத்தில் நல்ல டைரக்டரும் கரெக்டா பிளான் பண்ணி பண்ணிருக்காரு அதனால் படம் கண்டிப்பாக நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கே ஒரு நம்பிக்கை வந்துருக்கு பார்க்கணும்னு சொல்லி சொல்லி அப்புறம் மியூசிக் டைரக்டரு நான் சிங்குன்னு ரொம்ப செல்லமாக சுற்றுவேன் எப்பவுமே என்கிட்ட அறிமுகமானதுலேருந்து மோகன் அப்படின்னு சொல்லி கூப்பிட வந்து ரொம்ப ரேரு நான் சிங்கு சிங்குன்னு தான் சுற்றுவேன் ஸோ அவர் வந்து பார் கோடம்பாக்கத்தில் வந்து ஸ்டுடியோவுலேயே சுற்றிக்கிட்டு இருப்பார் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப காரமாக நான் சுற்றிக்கிட்டு சுற்றிக்கிட்டுருக்காரு என்னைக்கா ஒரு நாளைக்கு அந்த இடத்த பிடிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு கரெக்டாக பேர் வந்து டைட்டில் வந்து ஃபஸ்ட்டு படம் பல படம் முயற்சி பண்ணாரு அந்த படம் தான் வந்து அவர் கரெக்டான ஒரு சொல்லக்கூடிய பேர் சொல்கிற அளவுக்கு ஒரு படமாக வந்திருக்கு அவர் எல்லோரும் சொன்ன மாதிரி அந்த நீலாம்பரி பாட்டு நல்லா இருந்தது அந்த பள்ளிக்கூட மணிவரசை கேட்டேன்னு சொல்லி காலை நேரம்னு சொல்லிட்டு அந்த மாதிரி நல்லா இருந்தது எனக்கு பரவாயில்லை நம்ம சிங்க்கு நல்லா பாட்டு போட்டிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிக்கிட்டேன் ஏன்னா அவர் நல்லா அதாவது மனோரமா எல்லாம் அவ்வளோ வருஷம் இருந்தது அப்படிங்கிறதெல்லாம் வந்து அது எவ்வளோ கரெக்டாக நடத்திக்கி இருந்திருந்தாலும் அவங்க கடைசி வரைக்கும் வர வந்து கூட வச்சுட்டு இருப்பாங்க அப்படின்ட்டு அதே மாதிரி நம்பிக்கை தராமல் வந்து கடுமையான முயற்சியிலேயே இருந்துட்டு இருப்பார் அப்பப்போ நாங்கள் பேசிக்கிட்டோம்னா இந்த சக்கரை செட்டியாரை பற்றி அடிக்கடி பேசுவோம் அவருக்கும் சுகர் இருக்கு எனக்கும் சுகர் இருக்குது நான் அவரை நல்லா விசாரிச்சுக்குவேன் அவர் என்ன விசாரிச்சிக்குவார் எப்படி இருக்கு சார் லெவல் எப்படி இருக்குங்கிறது அப்படியே தான் சார் கேட்க அப்படின்னு ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து ஆர்வம் சொல்லிக்குவோம் அதுக்கு நடுவுலையும் வந்து அவர் தளராமல் அவர் அந்த ஏவிஎம் ஸ்டுடியோ காலில் எடுத்துச்சோம்னா கரெக்டாக ஒரு வேலைக்கு போகிற மாதிரி கரெக்டாக அங்கே போய் யாராவது கிடைப்பாங்களா என்ன அப்படின்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு வந்து அவர் முயற்சி பண்ணிக்கிட்டே இருப்பார் ஸோ அவருக்கும் இந்த படம் மூலமாக அவர் நல்லா இருக்குது இப்போ சமீபத்தில் நான் வந்து ஒரு படம் ரிலீஸ் ஆகி நல்லா போயிட்டு இருக்கு முப்பத்தஞ்சு அப்படின்னு சொல்லி தெலுங்கு படம் அதில் நானும் ஆக்ட் பண்ணிருந்தேன் பிரின்சிபலா ஆக்ட் பண்ணியிருந்தேன் அது குழந்தைகளை பற்றி ஒரு சப்ஜெக்ட் அது தமிழே அடுத்தது அடுத்த மாதம் ரிலீஸ் பண்ண போகிறாங்க தெலுங்கு தெலுங்கில் ரிலீஸ் ஆகி பெரிய ஹிட் ஆகிடுச்சு அந்த படத்துக்கு பெரிய ஹீரோஸ் யாருமே கிடையாது அதில் ஒரு சின்ன பையனை அச்சு அதுதான் ச குழந்த சைக்காலஜி சம்மந்தப்பட்ட ஒரு சப்ஜெக்ட் அந்த டைரக்டர் சாதாரண மீடியமான ஆர்டிஸ்டு வச்சிருந்தார் வச்சுருந்தாரு ஒரு காமெடியன் ஃபெமிலியரான ஒரு ஆள் இருந்தார் அவர் அது கூட ரொம்ப ஃபெமிலியில் இல்லை அவரும் அப்போ தான் அப்கமிங்கில் வந்துகிட்டு இருந்தார் அதுக்கப்புறம் பார்த்தா இப்போ நான் இருந்தேன் இன்னொரு ரெண்டு மூணு அவங்க எல்லாருமே சிம்பிளான அளவு ஒரு பையனை நம்பி தான் அந்த பையனை பற்றி தான் சப்ஜெக்ட் இப்போ அமீர் கான் கூட தாரே ஜமீன் பண்றதோ ஒரு படம் எடுத்திருந்தார் அந்த ஜாதி படம் ஸோ அந்த கதை வந்து சொல்லி பிரின்ஸ்பலாக நீங்கள் நடிக்கணும்னு சொல்லி கேட்டப்போ நான் கதையை சொன்னப்போ ரொம்ப நல்லா இருக்குது கண்டிப்பாக அது சக்ஸஸ் ஆகும் அப்படின்னு சொல்லி சொன்னார் சாதாரணமாக தெலுங்கு படங்கள் அப்படி சொல்லும்போது அங்கே வந்து கண்டிப்பாக ஐட்டம் சாங் இருக்கா ஃபைட் எவ்வளோ இருக்குது அதுக்கு தகுந்த மாதிரி ஃபேமிலியில் ஆர்டிஸ்ட் இருக்கா அப்படிங்கிறத மெயினாக அதிகமாக பார்க்குறதுங்கிறது தெருவில் வந்து பார்ப்பாங்க ஆனால் அந்த டைரக்டர் ரொம்ப நம்பிக்கையோட கதையை மட்டும் நம்பி இந்த கதைக்கு சாதாரண ஒரு சின்ன பையன் இருந்தால் போதும் சிம்பிளான ஆர்டிஸ்ட் இருந்தால் போதும் அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து எல்லா லேங்குவேஜ்லேயும் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி நான் எடுக்கும்போதே கூட தமிழ்லையும் சேர்த்து தான் எடுத்தார் அவர் என்ன இங்கே தெலுங்குல ஒரு டேக் எடுத்துகிட்டு அப்புறம் தமிழ்லையும் ஒரு டேக் எடுத்தார் இப்போ போன வாரத்தில் அது நான் ஹைதராபாட்டில் அந்த படம் இது போட்டு நாங்கள் தான் ரிலீஸ் ஆச்சு நினைக்கிறேன் அதுக்கு நானும் போயிருந்தேன் அப்போவே அதுக்கு வந்துருந்தவங்க எல்லாருமே நிறைய பேர் படம் பார்த்துட்டு படத்தை பற்றி ரொம்ப சிறப்பாக சொன்னாங்க அது இப்போ தமிழ் வேறு ரிலீஸ் ஆக போகுது எதுக்கு சொல்ல வரேன்னா தெருகில் வந்து கண்டிப்பாக கம்பல்சரியாக நல்ல நடிகர்கள் வேணும் அவங்க வேணும் இவங்க வேணும் அப்போ தான் அந்த ஆடியன்ஸ் நினைப்பா பார்க்க வருவாங்க அப்படின்ட்டு இருக்கிற அதே கிடையாது நல்ல படமாக இருந்தாலும் நாங்களும் பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரி தெலுங்கு இண்டஸ்ட்ரி கூடாமே வந்து அந்த படத்தை வந்து ஆடியன்ஸ் பார்த்து லைக் பண்ணிக்கிறாங்க எதுக்கு சொன்னேன்னா தமிழை தெலுங்கை விட தமிழுங்கிறது வந்து இன்னும் அதிகமாக புது ஆட்களுக்கு வாய்ப்பு கொடுத்தா தமிழ் இண்டஸ்ட்ரி தான் அது ரெவல்யூஷனாக இருந்துருக்கு எல்லா லாங்குவேஜ்காரங்களும் கேட்பாங்க உங்கள் இதில் மட்டும் எப்படிங்க எல்லாம் புது ஆட்களாக வச்சுருக்கிறீங்க புது டைரக்டர் வச்சிருக்கிறீங்க புது தயாரிப்பாளர் வர்றாங்க அப்படின்னா அது என்னென்ன முழுக்க முழுக்க தமிழை ஆடியன்ஸை நம்பி தான் வந்து அந்த மாதிரி ஏன்னா தமிழ் ஆடியன்ஸ் எதாக இருந்தாலும் புதுசாக இருந்தாலும் பரவாயில்ல நல்லா இருக்கா அப்படின்னா தமிழ் ஆடியன்ஸு கண்டிப்பாக இங்கே வந்து பெரிய வரவேற்பு கொடுப்பாங்க அது மாதிரி இப்போ தமிழ்லேயும் வந்து இந்த படம் வந்து கண்டிப்பாக வெற்றி பெறுவேன் ஏன்னா மேட்ரு என்ன தான் பார்ப்பாங்க இப்போ கொஞ்ச நேரம் அப்போ வந்து காலையில் கூட பேசிட்டு இருக்கும்போது சொன்னேன் மலையாளத்தில் வந்து லைனாக லிஸ்ட்டே சொல்கிறாங்க என்னென்ன படம் சக்ஸஸ் ஆகிருக்கு அப்படின்னு சொன்னோம்னா ஒரு ஆறுராக ஒரு ஆறு ஏழு படம் சொன்னாங்கன்னா ஒன்று ரெண்டு தான் பார்த்துருக்கேன் இன்னும் நிறைய படம் பார்க்கல நல்லா கேட்டு டோட்டலாக போட்டு பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பிரபாகர்கிட்ட சொல்லிக்கிட்டு இருந்தேன் ஏன்னா அந்த அளவுக்கு அவங்க ஃபாஸ்டாகவும் இருக்காங்க குவிக்காகவும் இருக்கிறாங்க ரெண்டாவது மாடர்ன் தாட் அப்படிங்கிறதுலையும் வந்து அவங்க படிப்பங்க அதிகம் அப்படிங்கிறதுனால வந்து எதாவது நாவல்கள் அது இது இங்கிலீஷ் படங்கள் இன்ஸ்பைர் ஆகிறது அதுங்கிற மாதிரி அங்கே ரைட்டர்ஸும் நிறைய பேர் நிறைய பேர் இருக்காங்க நிறைய படங்கள் வந்து எந்த ஃபெஸ்டிவல் படம் வந்ததில்லை அந்த மாதிரி வந்து அதை வச்சு இன்ஸ்பயராக எடுத்துட்டு இன்ஸ்பிரேஷனில் படம் பண்ணுறவங்களும் நிறையா இருக்காங்க ஸோ இங்கே இப்போ தமிழுக்காக நம்பி வந்திருக்காங்க அப்படிங்கும்போது கண்டிப்பாக பத்திரிகையாளர்கள் வந்து அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய சப்போர்ட்டாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறாரு அதுதான் போஸ்ட்லாம் கட்டி திருப்பி சொல்லிட்டு இருந்தார் ஏன்னா சின்ன படம் இல்லை அவங்க வேற இடத்துல இருந்து நம்ம தமிழ் ஆடியன்ஸை நம்பி தமிழ் இண்டஸ்ட்ரியில் கால் வச்சுருக்காங்க அப்படிங்கும்போது அந்த தயாரிப்பாளர் அவர் வந்து கை காசு போட்டு இங்கேயோ எத்தனையோ வருஷமாக சம்பாதிச்ச பணத்தை வந்து ஒரு நம்பிக்கையோடு இங்கே போட்டிருக்காரு அப்படின்னு சொல்லும்போது கண்டிப்பாக தமிழ் ஆட்டின்னுஸு அவங்களுக்கு கை கொடுப்பாங்க அதுக்கு பத்திரிக்காரனுடைய சப்போர்ட் இருக்கணும்னு சொல்லி கேட்டுக்கிறேன் அட்வான்ஸாக இப்போவே நான் வந்து எல்லாத்துக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை வந்து தெரிவிச்சுக்கிறேன் கண்டிப்பாக எல்லோரும் சக்ஸஸ்ஃபுல்லாக வரணும் வந்து விழாவில் வந்து விழா எடுத்து விழாவில் மீண்டும் வந்து பேசுகிறேன் நன்றி வணக்கம்